தமிழ் கீதா பகவத்கீதையை கற்றுக்கொள்வதற்கான தளமாக மட்டுமல்லாமல் பலருடைய வாழ்வியல் மாற்றத்திற்கான காரணமாகவும் அமைந்துள்ளது. பக்தி மற்றும் சேவையில் நம்மை ஈடுபடுத்த ஈடுபடுத்த தன்னம்பிக்கை, காரியத்தை திறம்பட செய்தல், நேர நிர்வாகம், கோபத்திற்கான மூல காரணத்தை கண்டறிதல் மற்றும் ஆளுமை வளர்ச்சிக்கான தளமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது.
அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யః பிரயாதி ச மத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயஹ. தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகமில்லை.
நம்முடைய விலை மதிப்பில்லாத இந்த வாழ்வை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காட்டிய கீதையின் பாதையில் செலவழிப்போம். துவக்கம் ஜூன் ஐந்து. நேரம் மதியம் மூன்று மணி, இரவு ஒன்பது மணி. சிறப்பம்சங்கள்: ஆன்லைன் வகுப்பு, கட்டணம் கிடையாது, கேள்வி பதில் நேரம், ஊக்கமளிக்கும் வகையில் சான்றிதழ் வழங்கப்படும். ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வழங்கப்பட்டுள்ளது. நன்றி. ஹரே கிருஷ்ணா.